தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பிரதமர் narendramodi தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தினார். கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களுக்கு விளக்கமளித்த நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அனைத்து எம்பிக்களும் அவரை ஒருமனதாக தேர்ந்தெடுக்குமாறு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்ததாக கூறினார். இண்டி கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற ஆலோசனையின் முடிவில் சுதர்சன் ரெட்டி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக இண்டி கூட்டணி அறிவித்துள்ளது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருமித்த கருத்துடன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சுதர்சன் ரெட்டியை தேர்ந்தெடுத்துள்ளதாக மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்துடன் நாட்டின் தூதரக முயற்சிகள் உள்நாட்டு தேவைகளுக்கு ஏற்ற வகையில் அமைய வேண்டுமென குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் தம்மை சந்தித்த இந்திய வெளியுறவு பணி பயிற்சி அதிகாரிகளிடையே பேசிய குடியரசுத் தலைவர், நாட்டின் நாகரிகம், அமைதி, பன்முகத்தன்மை, அகிம்சை ஆகியவற்றை தங்களது பணியில் பயிற்சி அதிகாரிகள் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு மட்டுமின்றி பொருளாதார வல்லரசாக உறுதியாக உருவெடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். உலகின் பார்வையில் இந்தியாவின் முதல் முகமாக வெளியுறவு அதிகாரிகள் இருப்பதால் அவர்களது சொல், செயல் மற்றும் பண்புகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் கேட்டுக்கொண்டார். ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா குந்தி பசுமை விமான நிலையத்தை ஆயிரத்து ஐநூற்று ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். ஒடிசாவில் எட்டாயிரத்து முன்னூற்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஆறு வழி வட்டச்சாலை அமைப்பதற்கான திட்டத்திற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கிஷ்த்வார் மாவட்டத்தில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. இன்று ஆறாவது நாளாக நடைபெறும் மீட்புப் பணியின் போது ஒரு பெண்ணின் உடல் மீட்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்று வரும் மீட்புப் பணியில் பேரிடர் மீட்புப் படையினரும் மோப்ப நாய்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை நூற்று அறுபத்தி ஏழு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இன்னும் முப்பத்தி ஒன்பது பேரை காணவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே அமைந்துள்ள இந்த பல்கலைக்கழகத்தின் இருபதாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பெங்களூரு எம் எஸ் ராமையா பண்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் குல்தீப் குமார் ரெய்னா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இந்த விழாவில் மொத்தம் இருநூற்று ஐம்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் நேரடியாக பட்டங்களை பெற்று சென்றனர். இவர்களில் நூற்று எண்பத்தி ஏழு பேர் முனைவர் பட்டம் பெற்றனர். விழாவில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆறுமுகம், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோரின் நலனுக்காக முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. முன்னாள் படை வீரர்கள் ஒரு கோடி ரூபாய் வரை கடன் பெறுவதற்கு இத்திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். இத்திட்டத்தின் மூலம் தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகை முப்பது சதவீதம் மூலதன மானியமும் மூன்று சதவீதம் வட்டி மானியமும் வழங்கப்படும். ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை கண்டித்த விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சென்னை சைதாப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் செல்லும் பிரதான சாலையில் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை மிரட்டும் தோணியில் பேசியது முன்னாள் முதலமைச்சருக்கு அழகல்ல என்று கூறினார். இதுபோன்ற செயலை அவர் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வலியுறுத்தினார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உயிர்காக்கக்கூடிய ஆம்புலன்ஸின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கக்கூடாது என தெரிவித்தார். பிரச்சார கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டதாக கூறுவது அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.